எல்லோருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு பொதுவான மருத்துவ தலைப்பின் கீழே உங்களுடன் பேசுவதில் எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. எல்லோரும் இதை கண்ணுற்று இதை உள்வாங்கி பயன் பெறுகிறீர்கள், பெற வேண்டும் என்பதே எங்களுடைய அவா, எங்களுடைய நோக்கம். இந்த காணொலியை கண்ட பிறகு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டும் என்று உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். இன்று நாம் பேச இருக்கிற தலைப்பு முடி உதிர்தல். ஒரு முடி என்றால் மன்னனுக்கு எப்படி மணி மகுடம் போல மனிதனுக்கு முடி. இறைவனுக்கு முடியை காணிக்கையை கொடுக்கிறோம் என்றால் நம்முடைய அழகையே காணிக்கையாக கொடுக்கிறோம் என்று பொருள். அது கொச்சை தமிழ் மயிர் என்று சொல்லப்பட்டாலும், ஆனால் முடி அழகின் சின்னம், முடி ஒரு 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 ஆரோக்கியத்தின் சின்னம், முடி ஒரு பிறப்பின் சின்னம், முடி ஒரு ஆளுமையின் சின்னம். ஆக மருத்துவர்கள் பொதுவாக ஒரு மனிதனுடைய ஆரோக்கியத்தை பார்க்கிற போது தலையிலிருந்து கால் வரை எங்களுடைய பார்வையை ஓட்டுவோம். அப்படி பார்க்கிற போது அந்த முடிதான் எங்களுக்கு முதலில் கண்ணில் படுகிறது. இது மருத்துவ சார்ந்தது. ஒரு மனிதனை சராசரியாக அவனை அவனுடைய அழகையோ அவனுடைய லட்சணங்களையோ அளவிடுகிற போது முடிதான் கண்ணில் படுகிறது. இந்த முடிக்காக படுகிற பாடு இருக்கிறதே, அதை முடி வைத்து செய்கிற வாணிபம் இருக்கிறதே, அது உலகில் பல கோடிகளுக்கு அது ஈடாக சென்று கொண்டிருக்கிறது என்றால் முடியினுடைய முக்கியத்துவத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக ஒரு மனிதன் பிறக்கின்ற பொழுது ஐந்து லட்சம் முடிகளோடு பிறக்கிறான். முடி இல்லாத இடம் எங்க? உதடு, உள்கை, உள்கால். இந்த மூன்று இடங்களை தவிர எல்லா இடங்களிலும் முடி முளைக்கக்கூடிய அந்த தோலின் அடியில் அதற்கான அமைப்பு உண்டு. சரி, ஆண்களுக்கு பிரத்யேகமாக மாரிலும் முதுகிலும் முடி வளரும். இது ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஒரு அவருக்கு அவருக்கே உள்ள குணாதிசயம். சரி, இந்த முடி உதிர்கிறது, முடி எது ஒரு வளர்கிறது என்றால் இருபத்தி முதல் முப்பது ஆண்டுகள் வரை முடி வளர்ந்து கொண்டே இருக்கும் கருநீல நிறமாக. ஒரு வட இந்திய வட வடப்புலத்தாருக்கும் தென்புலத்தாருக்கும் காரணம், வடபுலத்தார்கள் சிறிது செம்மை கலந்த முடியோடு இருப்பார்கள், தென்புலத்தார் அவர்களுடைய உடல் நிலத்துக்கு கருமையான முடியோடு இருக்கும். சரி, மேல்நாட்டாருக்கும் கீழ்நாட்டாருக்கும் அவர்களுடைய முடி அமைப்பு நிச்சயமாக கூடுதல் அடர்த்தியாக இருக்கும். சரி, ப்ரீமெச்சூர் hair loss, அதாவது வயதுக்கு முன்பாகவே முடி உதிர்கின்ற தருணம், முடி உதிர்கின்ற நிலை என்று எதை சொல்வதென்றால், இருபது முதல் முப்பது வயதுக்குள்ளாவே முடி உதிர்தல், முடி நிறம் இழந்தால் அது முன் முன்காலத்திலே ஏற்பட்டு விடுகிற ஒரு தன்மையாக நாம் எடுத்துக்கொள்வோம். சரி, ஒரு நாளைக்கு எத்தனை முடி உதிர்கிறது என்றால் ஐம்பது முதல் நூறு முடிகள் உதிர்கின்றன. அதே அளவிற்கு ஐம்பது முதல் நூறு முடிகள் வளர்ந்து விடுவதால் அதனுடைய உதிர்தல் நமக்கு தெரியாது. நாள் போக போக உடல் ரீதியாக, அவருடைய பாரம்பரியம் அடிப்படையிலே, உணவு ரீதியாக, சூழல் ரீதியாக இந்த முடி கொட்டுதலுடைய விகிதாச்சாரம் கூட கூட மீண்டும் முளைப்பது குறைய குறைய அவருடைய முடி அடர்த்தி குறைகிறது. ஒரு காலகட்டத்தில் முடி கொட்டுகிற வேகம் அதிகமாகவும் முடி வளர்கிற வேகம் குறைவாக இருப்பதால் அங்கங்கே நமக்கு வழுக்கு ஏற்படுகிறது. ஒரு காலகட்டத்தில் முடி கொட்டுதல் தொடர்கிறது, முடி வளர்தல் நின்று விடுகிறது, நிரந்தையான வழுக்கு ஏற்படுகிறது. என்னை கூட பாருங்கள், நான் இளம் வயதில் என்னுடைய எங்க என்னுடைய புகைப்படத்தை பார்த்தீர்கள் என்றால் அவ்வளவு அடர்த்தியா இருக்கும். அப்போது அப்பா அது ஒரு காலம், அவ்வளவுதான். எனக்கு இப்போது அறுபத்தி ஆறு நடந்து கொண்டிருக்கிறபடியால் எனக்கு இந்த இயற்கையாகவே இந்த வயதுக்கு ஏற்ற ஒரு முடி கொட்டுதலும் நிறம் மாறுதலும் ஏற்பட்டிருக்கிறது. இது ஒரு புறம் இருக்க, இந்த முடி கொட்டுதலுக்கு பொதுவான காரணங்கள் என்ன என்று பார்க்கிற போது, உணவு காரணங்கள் என்று சொன்னால் உணவில் பி டுவெல் குறைபாடும் இரும்பு சத்து குறைபாடும் இருந்தால் உணவு காரணங்களுக்காக, சத்து காரணங்களுக்காக முடி கொட்டும். அடுத்து உள்ள காரணங்கள், ஆமாம், ஸ்ட்ரெஸ் என்று சொல்லுவோமே, இந்த மனம் அழுத்தத்தினால் அந்த முடிகள் முடிகளுடைய வேருக்கு செல்ல வேண்டிய ரத்த ஓட்டம் குறைகிற பொழுது அந்த முடி கொட்டுதல் அதிகமாகும். அடுத்து கால சூழ்நிலை, ஒருவன் இரவெல்லாம் இரவு மட்டும் பணி செய்கிறபடியா இருந்தால் அந்த கால சூழ்நிலையிலே அவர்களுக்கு முடி கொட்டுதல் அதிகமாக இருக்கும். காரணம், எப்படி செடிகளுக்கு வெளிச்சம் தேவையோ, சூரிய ஒளி தேவையோ, அப்படி முடிகளுக்கும் அது தேவையாக இருக்குது. ஏசிலேயே உட்கார்ந்து கொண்டிருந்தால் அந்த வேரில் அதிகமான நீர்த்தன்மை இருந்து முடி கொட்டுதல் அதிகமாகி விடுகிறது. அடுத்து அவருடைய பாரம்பரியம், அடுத்து அவர்களுக்கு அவர்கள் எடுத்துக்கொள்ளுகிற சில மருந்துகள், உதாரணமாக கேன்சர் போன்ற வியாதிகளுக்கு கொடுக்கப்படுகிற மருந்து கீமோதெரப்பி என்று சொல்லுவோமே, அதுதான் முதல் முதல் அறிகுறி. முடி கொட்டுதல் தான் அவருடைய முதல் சைடு எஃபெக்ட் என்று சொல்லுவோம். இது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். என்னதான் நாம் நோயை மறைத்தாலும் நோய்க்கு கொடுக்கப்படுகிற மருந்து நம்மை காட்டி கொடுத்து விடும் நமக்கு என்ன நோய் இருக்கிறது என்று. அந்த கீமோதெரப்பி கொடுக்கிறோமே, அது அத்தகைய முடி கொட்டுதலை அதிகமாக விளைவிக்கிற ஒரு தன்மையை கொண்டது. ஆக முடி என்பது ஒரு அழகு, முடி இருப்பது ஒரு ஆரோக்கியம், முடி இருப்பது உள்ளத்து உடலில் இருக்கின்ற சத்துக்களுடைய வெளிப்பாடு. முடி முப்பதுக்கு மேல் கொட்டினால் அது இயற்கை, அதுக்கு முன்பே கொட்டினால் அது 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 இளநரை என்று சொல்வார்கள். நரையோடு சேர்ந்து அதனுடைய அடர்த்தியும் குறைந்தால் நிச்சயமாக அது பார்க்கப்பட வேண்டிய வயது முப்பது நாற்பது வயதுக்குள். ஐம்பது வயதுக்கு மேல் நடந்தால் அதனுடைய எண்ணிக்கை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை, அதன் நிறமத்தை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. சரி, இதற்கான தீர்வு தான் என்ன? சில ஷாம்புகள், சில சோப்புகள், சில எண்ணெய்கள் முடியை வளர்க்கும் என்பது முழுக்க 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 விஞ்ஞான ஆதாரமற்றது. தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். மேலே போடப்படுகிற ஷாம்புனாலேயோ தேய்க்கப்படுகிற எண்ணெயாலேயோ முடி வளரும் என்பது நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளக்கூடியது அல்ல. அந்த அடிப்படையிலே இந்த கருத்தை உங்களுக்கு வலியுறுத்த நான் ஆசைப்படுகிறேன். ஏனென்றால் இதில் ஏற்படுகிற குறைபாடு என்பது முடியினுடைய வேர்க்காலில் ஏற்படுகிற பிரச்சனை. அங்கு ரத்த ஓட்டம் குறைவதாலும் அதுக்கு செல்லுகிற உணவு சத்து குறைவதாலும் தான் அவருடைய வெளிப்பாடாக முடி நரைக்கிறது, முடி கொட்டுகிறது. எனவே இதில் நீங்கள் முழுமையான உங்களுடைய பணத்தை இழக்க வேண்டாம் என்ற ஒரு கருத்தை நான் இங்கு மருத்துவம் என்ற முறையிலே வலியுறுத்த ஆசைப்படுகிறேன். அப்போது என்னதான் தீர்வு? நிறமிகள் தான். பாதுகாப்பான நிறமிகள் வந்துவிட்டது. வாரத்துக்கு ஒரு முறை, பதினாலுக்கு ஒரு முறை, மாதத்துக்கு ஒரு முறை, இப்படி நாள்பட அது நிறமியை காத்துக் கொள்கிற நிறமிகள், பிக்மெண்ட்ஸ், ஹேர் டையிங் என்று சொல்வாங்களே, அதை வந்து விட்டது. இதில் இருக்கிற ஒரே குறை என்னவென்றால் அது ஸ்கின் அலர்ஜியை கொடுக்கும், ஸ்கின்னை பாதிக்கும், ஒவ்வாமையை ஏற்படுத்தும். அதை நீங்கள் முதலிலே அறிந்து கொண்டு புரிந்து கொண்டு அதை நீங்கள் உபயோகப்படுத்த வேண்டும். இரண்டாவது, இள வயதிலே நரை வந்து விட்டது, திருமணமாகவில்லை, இது ஒரு குறையாக இருக்கிறால் நீங்கள் நிச்சயமாக skin and hair specialist, dermatologist, D V L படித்தவர்களிடம் நீங்கள் அணுகினால் அவர்களுக்கு அருமையான சிகிச்சை கொடுப்பார்கள். அதனால் மிகவும் ஆழமாக செல்ல முடியாது, செல்லவும் கூடாது, செல்ல விரும்பவில்லை. மினாக்சிடில் என்ற ஒரு கெமிக்கல் நிச்சயமாக விஞ்ஞான பூர்வமாக ஆதாரமாக அந்த முடியுடைய வளர்ச்சியையும் முடியினுடைய அடர்த்தியும் கூட்டுகிறது என்பது விஞ்ஞான பூர்வமான ஒரு உண்மை. ரெண்டாவது, பியூரிஃபைடு சீரம் ரீப்ளேஸ்மெண்ட், அதாவது ரத்தத்தில் இருக்கிற சீரத்தை தனியே பிஆர்பி என்று சொல்வார்கள், தனியாக எடுத்து அதையே நம்முடைய ரத்தத்திலேயே மீண்டும் அந்த தோலிலே செலுத்தினால் அதனுடைய வளர்ச்சி நிச்சயமாக கூடுதலாக இருக்கிறது, அடர்த்தியாக இருக்கிறது என்று சொல்வார்கள். நிரந்தரமான தீர்வு ஸ்கின் டிரான்ஸ்பிளான்டேஷன், ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷன். முடியில் இருக்க எப்படி நாம் வேறு நாற்றோ வேறு நாற்றை வேரோடு எடுத்து வேறு இடத்தில் நடுகிறோமோ நாற்றங்கால் போல அந்த அந்த முடி உ- உருவாகிற தோல் அடிப்பாத அடிப்பாகத்திலிருந்து பெயர்த்து எடுத்து அது இல்லாத இடத்திலே நாம் நடுவது. குறிப்பாக பின்புறத்திலே முடி வளர்ச்சி இருக்கும், முன்புறத்திலே இருக்காது. இங்கிருக்கிற அந்த தோல் தன்மையோடு முடி எடுத்து முன்புறத்தில் நெட்டு நிரந்தரமாக நட்டு விடுவது. ஆனால் எந்த காரணம் கொண்டு நாம் இதை ஒரு டாக்டருடைய படிக்காத அங்கே பியூட்டி பார்லர் சொல்லக்கூடிய மூலமாக செய்யக்கூடாது. இதனால் பல ஆபத்து ஏற்பட்டு உயிர் போன கதையெல்லாம் நாம் நம் தொலைக்காட்சியை பார்க்கிறோம். ஆக முறையாக அதற்கு பயின்ற பிளாஸ்டிக் சர்ஜனோ ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷன் ஸ்பெஷலிஸ்டும் மூலமாகத்தான் இதை நாம் செய்ய வேண்டும். ஆக எல்லாவற்றுக்கும் ஒரு அடிப்படை வாழ்க்கை முறையை நாம் பின்பற்றினால் இயற்கையான முடி வளர்தல் இருக்கும், இயற்கையான நிறம் இருக்கும். நாம் எந்த விதமான ஸ்ட்ரெஸ்ஸும் ஆகாமல், இரவு நேரத்தில் அதிகமாக விழிக்காமல், அதிகமாக நீரை பருகி முடியை வளர்க்கக்கூடிய பி டுவெல், முடியை வளர்க்கக்கூடிய அந்த புரோட்டீன் உள்ள ஆகாரங்கள், ம- ம- மீன் முதலியவற்றையும் நல்ல பச்சை காய்கறிகளையும் நீங்கள் அதிகமாக ப- உணவில் ஏற்று ஏற்றுக்கொண்டு அதிகமான நீர் பருகி நீங்கள் இயற்கையான காற்றை சுவாசிக்கிற சூரிய வெளிச்சப்படுகிற ஒரு நிலையை வாழ்க்கை நிலையை ஏற்றுக்கொண்டால் இயற்கையான முடி வளரும், இயற்கையான காலத்தில் நரைத்து போகும், இயற்கையான காலத்தில் அது உதிர்ந்து போகும். அந்த இயற்கையோடு நாம் பெறுகிற அது முடி அதுவே ஒரு அழகுதான். அந்த இயற்கையை நாம் ஏற்போம், இயற்கையோடு வாழ்வோம், இயற்கையான காய்கறிகளையும் உணவுகளை மேற்கொள்வோம். கெமிக்கல் ரசாயனத்தை குறைத்து நாம் முடியோடு வாழ்வில் முடிமன்னராக வாழ்வோம் என்று கூறி இந்த தலைப்பை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.